Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, thousands question polity previous year question சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அதில் ஸ்டார்ட் பண்ணி நாம் என்ன பண்ண போகிறோன்னா பேக் போக போகிறோம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் PREVIOUS YEAR question. ஓகேங்களா? நம்ம மினிமம் வந்து டென் இயர்ஸ்க்காவது ரெஃபர் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நம்ம கொஷின் வந்து பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் கொஷின் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபது பார்ட் வரும்னு ஃபஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோவை பார்க்காம இப்போ தான் நீங்கள் செகண்ட் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து கொஷின் வந்து நம்ம ரெஃபர் பண்ணியிருப்போம். இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துலேருந்து ஐம்பது வினாக்கள் நம்ம ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணி நம்ம எவ்வளோ வினாக்கள் ரெஃபர் பண்ணுறோமோ சீக்கிரம் வந்து நமக்கு இந்த சீரியஸ் ஃபினிஷ் ஆகிடும். அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரஃபின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த யூனிட் வந்து நம்ம பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த சீரீஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஎன்பிசிக்கு படிக்கிற, அதாவது group one, group two, group two A, group ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்கு ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் அதில் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலில் எப்போல்லாம் ஃப்ரீ டெஸ்ட் வருதோ அதில் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியின் பாதையின் தமிழ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணுறதுனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோ லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அமௌண்ட் வந்து மினிமம் தான் த்ரீ ஃபைவ் நைன். ஓகேங்களா? முப்பது டெஸ்ட்டு மூவாயிரம் கொஷின் அப் டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் வரைக்குமே இது வந்து போகும். ஓகேங்களா? நாளைக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீ வந்து பேட்சே ஸ்டார்ட் ஆகிடும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. நாளைக்கு பேட்ச் ஸ்டார்ட்டு டுவெண்ட்டி த்ரீ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? இது நான் ஃபஸ்ட்டு பாலிட்டி வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இன்னமும் மெசேஜ் பண்ணி டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இதில் வந்து நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அகைன் வந்து அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைன்னா ஃபிஃப்டி கொஷின். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பார்ட் டூ, முகப்புரையின் பதம் கூறியவர். நம்ம பாலிட்டி கொஷினில் முகப்புரையின் பதம் கூறியவர் யார், அதோட ஆசிரியர் யார், இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அரசியல் ஜாதகம் இது வந்து சொன்னவர் வந்து யாருன்னா கே எம் முன்சி. அரசியல் ஜாதகம்னு முகவரி அர முகவுரையை வந்து அரசியல் ஜாதகம்னு சொன்னவர் கே எம் முன்சி. அரசியல் அமைப்பின் சாவின்னு முகவுரையை சொன்னவர் வந்து ஹெர்னஸ்ட் பார்கர். ஓகேங்களா? எர்னஸ்ட் பார்கர். அரசியல் அமைப்பின் ஆன்மான்னு முகவுரையை சொன்னவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தாகூர்தாஸ் பர்கவ். தாகூர்தாஸ் பர்கவ். வழக்கறிஞர்களின் சொர்க்கம்னு முகப்புரையை சொன்னவர் வந்து யாருன்னா Sir Ivor Jenning. Sir Ivor Jenning. அரசியல் அமை அரசியல் ஜாதகம்னு முகப்புரையை சொன்னது கே எம் முன்சி. அரசியல் அமைப்பின் சாவின்னு சொன்னவர் எர்னஸ்ட் பர்கர். அரசியல் அமைப்பின் ஆன்மான்னு முகவுரையை சொன்னவங்க வந்து தார் தாகூர்தாஸ் பர்கவ். வழக்கறிஞர்களின் சொர்க்கம்னு முகப்புரையை சொன்னவங்க வந்து சர் ஐவர் ஜென்னிங். ஓகேங்களா?
ஆன்சர் பார்த்துடலாம், ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? அடுத்து நான் எதெல்லாம் வந்து இங்கிலீஷ் கவர் ஆகுதோ அதை கவர் பண்ணுறேன். பொறுத்துகளை பெரிய பெரிய கொஷின் வரும்போது என்னால் ஜூம் பண்ணி கவர் பண்ண முடியல. அப்படி நான் உங்களுக்கு பண்ணேன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எழுத்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னா ஓகே சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே வர மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. அது வந்து பார்த்தோன்னா நம்மளால் ஜூம் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு எழுத்து பெருசு பெருசாக தெரியாது. அதனால தான் வந்து நம்ம தமிழுக்கு நிறைய பேர் கவனிக்கிறீங்கன்றதுனால தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துட்ருக்கோம். இதில் வழக்குகள் கொடுத்துருக்காங்க. பெரி பெரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்திருக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மினர்வா மில்ஸ் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கோல் கோலக்நாத் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான வழக்கு. ஓகேங்களா? நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, இம்பார்ட்டண்ட்டான வழக்குகள் மட்டும் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்கன்னு. அதுதான் இது. பெரிய பெரிய யூனியன் வழக்கு வந்து வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மினர்வா மில்ஸ் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கோலக்நாத் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர். இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் வந்து மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். அவர் வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இதுவே தமிழகத்துக்கு அப்படின்னா அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தமிழ்நாட்டுக்கும் ஒருத்தர் வந்து தலைமை வழக்கறிஞர் வந்து ஆலோசனை வழங்குவதற்கு வந்து ஆளுநருக்கு இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அட்வொகேட்னு சொல்லுவோம், அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவோம். இதுக்கே இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல். சம்டைம்ஸ் வந்து மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர்னு சொல்ல மாட்டாங்க, இப்படி தமிழில் கூட கொடுத்துருவாங்க, அட்டார்னி ஜெனரல்னு சொல்லிட்டு தமிழில் கூட கொடுத்துருவாங்க. இங்கிலீஷ் அப்படியே தமிழில் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் ரயத்வாரி செட்டில்மெண்ட் மெட்ராஸில் டேசாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. முதல் ரயத்வாரி செட்டில்மெண்ட் மெட்ராஸில் டேசாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து the first joint sitting சாரிங்க நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. The first joint sitting of the parliament was held in the year வந்து நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? நான் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் படிச்சிடுறேன். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் அப்படியே வந்து நீங்கள் இங்கிலீஷ் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா இங்கிலீஷ் சென்டென்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டுமே படிச்சேன்னா டைம் வந்து எக்ஸஸ் ஆகும்.
அடுத்து, எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கின்றது? எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறதுனா ஆர்டிக்கல் ஒன்று ரெண்டு மூணு, ஒன் டூ த்ரீ. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிக்கல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து, கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எது? கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி சிந்தி மொழி. ஒரு சில மொழியெலாம் வந்து சட்ட திருத்தம் மூலயமா ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த சட்ட திருத்தங்கள்லாம் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? நான் சொல்லும்போது நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சு இது வரைக்கும் படிக்கலனா கூட இனிமே படிங்க. கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி வந்து சிந்தி மொழி. அடுத்து, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மத சார்பின்மை முகப்பருவியில் சேர்க்கப்பட்டதுன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். நிறைய திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தில் தான் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ஒரு சிறிய அரசியல் அமைப்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் என்னெல்லாம் திருத்தம் செஞ்சுருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கிறது மிக மிக நல்லது. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மத சார்பின்மை முகவுரையில் சேர்க்கப்பட்டதுன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அடுத்து, கீழ்காணும் எந்த ஷரத்தின்படி பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறதுனா ஷரத்து நாற்பத்தி ஐந்து. ஆர்டிக்கல், ஷரத்து, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு எல்லாமே ஒன்று தான், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கீழ்காணும் எந்த ஷரத்தின்படி நாற்பத்தி நாலு வயது பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்பட்டது? பதினாலு. ஓகேங்களா? ஷரத்து நாற்பத்தி ஐந்து. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? பகுதி மூன்று. பகுதி மூன்று. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள்? அடிப்படை உரிமைகள். அடுத்து, இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னா இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். அடுத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார்னா வேவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார்னா வேவல். அடுத்து இது ஜூம் பண்ண முடியாது, ஓகேங்களா? ரொம்ப பெருசாக இருக்கும், சின்ன சின்னதாகவும் தெரியும், ஓகேங்களா? இதற்கு ஆன்சர் வந்து பி. இதில் ரெண்டு மூணு குடியுரிமை பற்றிய சரியான வாக்கியத்தை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மற்றும் மூணு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று நாலு தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு பகுதி நாலில் உள்ள உறுப்பு ஐந்திலிருந்து பதினொன்று வரை குடியுரிமையை குறிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு பகுதி நாலு என்பது வந்து தவறு, ஓகேங்களா? குடியுரிமையை குறிக்கக்கூடிய பகுதி நான்கு கிடையாது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலனா நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், ஓகேங்களா? ஐந்து வந்து பகுதி நாலு வந்து கிடையாது. அடுத்து குடிமகன் மற்றும் அயலார் இருவரும் எல்லா வகையான குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை பெறுகின்றன. அயலார் எப்படி எல்லா வகையான குடியுரிமையும் பெற முடியும்? முடியாதுல்ல, அப்போ அதுவும் தவறு. பிறப்பு மற்றும் குடிமை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். ரெண்டாவது கரெக்டு. உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இழக்க செய்தல் மூலம் ஒருவர் குடியுரிமையை இழக்கலாம். இது எல்லாமே கரெக்டு, ஓகேங்களா? இது வந்து குடியுரிமையை இழக்கிறதுக்கான டைப்ஸ், ஓகேங்களா? உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இழக்க செய்தல், மூன்று வகை இருக்குது பதவியை துறக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஐந்து வழி மூலம் பெறலாம், மூன்று வழி மூலம் இழக்கலாம். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மத சார்பின்மை கொள்கை பின்வருவனவற்றின் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டதுன்னா நாற்பத்தி இரண்டாவது. நான் சொல்லலைங்க, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து நிறைய இதுல வந்து திருத்தம் செஞ்சுருப்பாங்க. அது முக்கியமான சட்ட திருத்தம், அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரையில் மத சார்பின்மை கொள்கை பின்வருவற்றின் எந்த சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டதுன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அடுத்து பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். இது கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையாகும்னா ஆர்டிக்கல் எழுபத்தி ஐந்தில் ஒன்று, எழுபத்தி ஐந்தில் ஒன்று. பிரதம மந்திரி அவர் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார், பிரைம் மினிஸ்டர். மற்றும் இதர அமைச்சர்கள் பிரதம மந்திரியின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறாங்க. இது எந்த விதினா எழுபத்தி ஐந்தில் ஒன்று. அடுத்து இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது பஞ்சாயத்து நிலையில் அளவில் மட்டும்தான். இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு வந்து மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிப்பது பஞ்சாயத்து அளவில் மட்டும்தான். அடுத்து மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரைத்த குழு. மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம், இதெல்லாம் நோட் பண்ணுங்க கரெக்டாக. மத்திய ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்த பரிந்துரை பரிந்துரைத்த குழு வந்து சந்தானம் குழு. சந்தானம் குழு. அடுத்து கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்கு உட்பட்டவருக்கு கட்டாய மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்னா ஆறு முதல் பதினாலு வயது வரை. கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்கு உட்பட்டவருக்கு கட்டாய மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்னா ஆறு முதல் பதினாலு வயது உள்ள உள்ளவங்களுக்கு. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறதுனா ஆர்டிக்கல் பதினெட்டு. ஆர்டிக்கல் பதினெட்டு. இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறுகிறதுனா விதி பதினெட்டு. Option C answer. Pakistan திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட மௌலானா அபுல் கலாம் அசாத். இதை சொன்னவங்க ஓகேங்களா. பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட, இந்த பிரச்சனை தீர்ப்பதை விட நிறைய உருவாக்கும் அந்த பாகிஸ்தான் திட்டம்னு சொன்னவர் வந்து மௌலானா அபுல் கலாம் அசாத். யார் யார் இந்த அரசியல்வாதிங்க யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்ற அந்த வேர்டு, தென் வந்து அவங்க எழுதின புத்தகங்கள், அவருக்கு சொன்ன கூற்றுகள்லாம் நிறைய வந்து கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையிலான காலம் பாகிஸ்தான் இயக்கம் ஒன்று சேர்ந்து வந்த தருணமாகும். முஸ்லீம் லீக்கும் முஸ்லீம் லீக்கும் மக்கள் ஆதரவை பெற்றிருந்தது. நவீன பாகிஸ்தானில் அரசியல் மற்றும் மத கருத்துக்கள் ஒன்றிணைந்திருந்தன. கூற்றும் காரணமும் சரி, சரியான விளக்கமும் கூட. அடுத்து அடிப்படை கடமைகள் பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானவை? அடிப்படை கடமைகளை பற்றிய கீழே காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானவைன்னு கொடுத்துருக்காங்க. ஏ தான் தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் பத்து அடிப்படை கடமைகளை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. சரண் சிங் குழு பரிந்துரைத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்பட்டது. அடிப்படை கடமைகளை நாற்பத்தி ரெண்டாவது திருத்தல் சட்டம் அறிமுகப்படுத்தியது. அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. இது எல்லாமே கரெக்டு. ஸ்வரன் சிங் குழுன்னு சொல்லியிருக்காங்க, இது வந்து தவறு. சர்தார்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த கமிட்டி பார்த்துட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து அடிப்படை கடமைகளை சேம் கொஷின் தான் ரிப்பீட் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியல் அமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கிய நோக்கம். இந்திய அரசியல் அமைப்பின் வழி காட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதின் நோக்கம் வந்து மக்கள் நல அரசுக்காக, மக்கள் நல அரசுக்காக. அடுத்து இந்திய பாராளுமன்றத்தில் தனி உறுப்பினர் மசோதா கூற்றுப்படி தனி உறுப்பினர் மசோதா நோட்டீஸ் அதன் நோக்கங்கள், காரணங்கள் மற்றும் குடியரசுத் தலைவரின் அனுமதியுடன் அளிக்கப்பட வேண்டும். அரசாங்க மசோதாக்கள் போலவே தனி உறுப்பினர் மசோதா நிறைவேற்றப்படும். இதில் ஆர்எஸ் அதாவது கூற்று காரணம் இரண்டுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற கொஷின்லாம் என்னால் இங்கிலீஷ் காமிக்க முடியல. அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். ஏ தவறு, பி சரின்னு கொடுத்துருக்காங்க. ஏன் தவறுன்னு கா பார்க்கலாம். அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கையின்படி நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வழங்கிய அறிவுறுத்தல்கள் அறிவுறுத்தல்கள்னு சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வழங்கிய அறிவுறுத்தல் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசியல் அமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இது வந்து கரெக்டு, ஏ மட்டும் தவறு. அடுத்து ஒற்றை ஆட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தே கொண்ட ஒரு குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியாவை நம் அரசியல் அமைப்பு உருவாக்கியுள்ளது என்று கூறியவர் கே எம் முன்சி. இதுபோல் அரசியல்வாதிகள், பொருளாதார நிபுணர்கள் சொன்ன அந்த கூற்று காரணம்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றை ஆட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தே கொண்ட ஒரு குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியாவை நம் அரசியல் அமைப்பு உருவாக்கியுள்ளது என்று கூறியவர் கே எம் முன்சி. அடுத்து மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு. மாநில சட்டமன்றம் கூடணும்னா பத்து உறுப்பினர்கள் இருக்கணும், அப்படி இல்லைன்னா மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்காவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷாகா வெர்சஸ் ராஜஸ்தான் மாநிலம். சமத்துவ உரிமை வந்து அஸ்வந்தர் கோர் வெர்சஸ் பஞ்சாப் பல்கலைக்கழகம். இரட்டை தண்டனை முறை வந்து மக்பூல் வெர்சஸ் பாம்பே மாநிலம். அரசியல் சாஸ்திரின் அடிப்படை கூறுகள் மினர்வா மில் லிமிட் இந்தியா. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கில் சம்மந்தப்பட்டு வருது. இந்த வழக்குகள்லாம் நல்லா பார்த்துக்கணும். அடுத்து குத்தகை சீர்திருத்தங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளுடன் தொடர்புடையது வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷன் தான். என்னென்னா வாடகை கட்டுப்பாடு, குத்தகை கால பாதுகாப்பு, தென் வந்து குத்தகைதாரர்களின் உரிமைகள். நில உடைமை உச்சவரம்பு கிடையாது. வாடகை கட்டுப்பாடு, குத்தகை கால பாதுகாப்பு, குத்தகைக்காரர்களின் உரிமைகள். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் நிதி ஆணையத்தின் பிரதான செயல்பாடு அல்லாத ஒன்றை குறிப்பிடவும். நாட்டின் வளங்களை மிகவும் திறம்பட பயன்படுத்துவதற்கான திட்டங்களை வகுத்தல். இதுதான் வந்து நிதி ஆணையத்தின் பிரதான செயல்பாடு இல்லை. அப்போ பிரதான செயல்பாடு என்னென்னு பார்க்கலாமா? வரிகளின் நிகர வருமானத்தினை மத்திய மற்றும் மாநில அரசு இடையில் விநியோகிக்க பரிந்துரைப்பது, மாநிலங்களுக்கு உதவுவதற்கான மானியங்களை நிர்வகிக்க வேண்டிய கொள்கைகளை பரிந்துரைப்பது, பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகளின் வளங்களை கூடுதலாக ஒரு மாநிலத்தின் ஒருங்கிணைந்த நிதியை அதிகரிக்க நடவடிக்கைகளை பரிந்துரைப்பது. இது எல்லாமே நிதி ஆணையத்தின் பிரதான செயல்பாடு. டி ஆப்ஷன் மட்டுமே கிடையாது. நாட்டின் வளங்களை மிகவும் திறம்பட பயன்படுத்துவது, திட்டத்தை வகுத்தல் வந்து டி ஆப்ஷன் கிடையாது. மானியங்களை பற்றி தான், மானியங்களை வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுக்குது கொடுக்கணும், அப்படி மானியத்தை கொடுத்தா யாருக்கு அதிகமாக கொடுக்கணும், இது போலெல்லாம் வந்து பரிந்துரைக்கிறது தான் நிதி ஆணையத்தோட வேலை. அடுத்து கட்சி சாவல் கட்சி தகவல் தடுப்பு சட்ட விதியின் கருத்துப்படி ஆர் மற்றும் எஸ் உண்மைன்னு கொடுத்துருக்காங்க. சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவரது உறுப்பினர் தகுதியை இழப்பார். கரெக்டு. அதாவது கட்சி தாவல் தடுப்புச் சட்டம், இங்கே தகவல்னு கொடுத்துருக்காங்க. கட்சி தாவல் சட்டப்படி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த சட்டப்படி கட்சியின் கட்டளைக்கு மாறாக வாக்களித்தாலும் உறுப்பினர் தகுதியை இழப்பார்கள். ரெண்டுமே வந்து correct. Next match the following கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. எல்எம் சிங்வி குழு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களின் புத்துயிர் கொடுத்துருக்காங்க. ஜிவி கே ராவ் குழு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு. பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து சமூக அபிவிருத்தி திட்டம். அசோக் மேத்தா குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்துதல். ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு நோக்கத்தை வந்து பரிந்துரைத்திருப்பாங்க. அவங்க என்ன பரிந்துரைத்தாங்கன்றதான் முக்கியமான ஒன்று. எல்எம் சிங்வி குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் நிறுவனத்துக்கு புத்துயிர் கொடுத்துருக்காரு. ஜிவி கே ராவ் குழு கிராமப்புற மேம்பாட்டுக்கான நிர்வாக ஏற்பாடு. பல்வந்த்ராய் மேத்தா குழு சமூக அபிவிருத்தி தட்டம் திட்டம். அசோக் மேத்தா வந்து புத்துயிர் அளித்தல் மற்றும் பஞ்சாயத்து முறையை வலுப்படுத்துதல். அடுத்து பின்வருவனற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகின்றது? பின்வருவனற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகின்றதுன்னா தேர்தல் சின்னத்தை, தேர்தல் சின்னம். அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களை கருதுக. இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை, அடிப்படை உரிமைகள் நடைமுறைப்படுத்தக்கூடியவை. இது கரெக்டு. மேலே காணும் கூற்றுகளில் சரியானவை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் வந்து முழுமையானவைன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் நடைமுறைப்படுத்தக்கூடியவை மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. இதில் ஒன்று ரெண்டு மட்டும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்க்கலாம். கிரகண கோட்பாடு என்பது இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்கள் ஆகும். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்துப்போகாது. ஒன்றும் இரண்டும் சரி. மூணா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விதி பதிமூணு ஒன்று மற்றும் பதிமூணு இரண்டின் கீழ் அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டம் சொல்லியிருக்காங்க. இது தவறு. அடுத்து பாராளுமன்ற சலுகைகளை டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பாராளுமன்ற சலுகைனா ஆர்டிக்கல் ஒன் not ஃபைவ்ல வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சேம் கொஷின், அது வேண்டாம். எப்பொழுது தமிழ்நாட்டில் சட்டமேலவை கலைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில். தமிழ்நாட்டில் சட்டமேலவை கலைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில். அடுத்து கீழே காணப்படும் வாக்கியங்களை குடியரசுத் தலைவரின் தேர்தல் குறித்து இதில் எது தவறான வாக்கியம் என கண்டுபிடிக்கவும். பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் உறுப்பினர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், எவ்விதமான லாபகர தொழிலில் இருக்கக்கூடாது, அவரை தேர்தல் கல்லூரி தேர்வு செய்து, இது எல்லாமே கரெக்டு. பாராளுமன்றத்தின் ஈரவை உறுப்பினர் மட்டும்தான் சூஸ் பண்ணுறாங்கன்றது தவறு. தமிழ்நாட்டிலிருந்து எம்பியும் போவாங்க, அவங்களும் வந்து சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைப்படுத்திய ஆண்டு. இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம், ரீசெண்டாக நிறைய கேட்டாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஒரு குறு சிறு குறு அரசியலமைப்பு, அதான் சிறிய அரசியலமைப்புன்னு சொன்னேன்ல, அதிகமான விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்தச் சட்டம். நிறைய திருத்தச் சட்டம் இதில் தான் பண்ணியிருக்காங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெருக்கடி நிலை, போர் நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, நிதி நெருக்கடி நிலை. இது வந்து ஒரு பொறுத்துக்க கண்டிப்பாக கேட்பாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குரூப் ஃபோரில் இது மாதிரி தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக கேட்கணுன்னா கேட்பாங்க. கூற்று காரணம்லாம் குரூப் டூ குரூப் டூ ஏல நிறைய கேட்பாங்க. தேசிய நெருக்கடி நிலை எப்போ வந்திருக்கோன்னா கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேசிய நெருக்கடி நிலை வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, போர் நெருக்கடி நிலை வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. மாநில நெருக்கடி நிலை முந்நூற்றம்பத்தாறு, நிதி நெருக்கடி நிலை முந்நூற்றி அறுபது. போர் நெருக்கடி நிலை வந்து முன் முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறானது. அடுத்து பின் வருவனவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. மேலவையை ஒழிக்கணும்னா கீழவை பரிந்துரை செய்யணும். கீழவையை தான் வந்து பேரவைன்னு சொல்லுவாங்க. கீழவையோட மற்றொரு பெயர் தான் பேரவை, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்னா தலைமை நீதிபதிகளின் தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு. தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு தான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனை பேரில் நியமிக்கிறார்னா இவங்க முன்னிலை தான், தலைமை நீதிபதிகள் தலைமைகளின் முன்னிலையில் தான். அடுத்து கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் எட்டாவது அட்டவணையின் கீழ் நாலு மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் இருபத்தி ரெண்டாக உயர செய்ததுன்னா, நான் சொன்னல மொழியெல்லாம் ஆட் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. கீழ்காணும் அதாவது போடோ, டோங்கிரி, மைதிலி, சாந்திலி இந்த மொழிகள் ஆட் பண்ண சட்ட திருத்தம் கேட்குறாங்க. தொண்ணூற்றி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. நெக்ஸ்ட்டு பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஓரு ஆண்டுகளில் இருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது எப்போதுனா அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தை யூஸ் பண்ணி அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தை யூஸ் பண்ணி பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஓரு ஆண்டுகளிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட்டு எந்த மக்களவை தேர்தலில் வாக்கு ஒப்புகை சீட்டு முறை நடைமுறைக்கு வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏ என் ஏ விதிப்படி எவ்வாணையம் தோற்றுவிக்கப்பட்டு பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி நாலில் நடைமுறையில் உள்ளதுன்னா தேசிய பழங்குடியினர் ஆணையம் இந்திய அரசியலமைப்பு முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏ விதியின்படி எவ்வாணையம் தோற்றுவிக்கப்பட்டது? பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி நாலு முதல் நடைமுறை வந்ததுன்னா தேசிய பழங்குடியினர் ஆணையம். தேசிய பழங்குடியினர் ஆணையம். ஓகேங்களா? இந்த ஆர்டிக்கல் யூஸ் பண்ணி எப்போ ஆணையம் வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி பத்தொம்போது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்டோம். இந்த வீடியோவோட ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம். மொத்தமாக நம்ம தௌசண்ட் கொஷினில் எழுபத்தைந்து வினாக்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம் ரெண்டு வீடியோவில். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஐம்பது ஐம்பது வினாக்கள் கொடுத்து தௌசண்ட் கொஷின் வந்து இருபது பார்ட்டில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலில் தமிழ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? தென் வந்து வீடியோவோட லிங்க்கும் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு ஓகேனா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.